மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் சிவப்பிரியா வில்வரத்னத்தின் ஒழுங்கமைப்பில் மண்முனை வடக்கு பிரதேச அபிவிருத்தி குழுவின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கந்தசாமி பிரபு தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களான ரா சாணக்கியன், ஞா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத், மட்டக்களப்பு மாநகர முதல்வர் சிவம் பாக்கியநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு 800 மில்லியன் ரூபாய் பெறுமதியான நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. டிசிபி ஃபண்டினூடாக மேற்கொள்ளப்படுகின்ற திட்டம் தொடர்பாகவும், அதனை போன்று வீடமைப்பு திட்டம் தொடர்பாகவும், கிராமிய வீதிகள் அமைப்பது தொடர்பான ஒரு விடயங்கள் சம்பந்தமாகவும் நாங்கள் பேசியிருந்தோம். அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் அதன் முன்னேற்றங்கள் தொடர்பாகவும் நாங்கள் கலந்து ஆலோசித்திருந்தோம். அந்த அடிப்படையிலே இந்த பல தீர்மானங்களை நாங்கள் பேசி தீர்மானித்திருந்தோம். அதனை போன்று பல பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை இந்த கூட்டத்திலே நாங்கள் பெற்றிருந்தோம். ஆகவே எதிர்காலத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் அபிவிருத்தி தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் முனைப்புகளை காட்டிக் கொண்டிருப்போம்.